முதுகலை ஆசிரியர் தேர்வு ஹால் டிக்கெட் வெளியீடு முக்கிய செய்தி. முதுகலை ஆசிரியர்கள் வந்து தேதி மாறுமா, இதே தேதியில் வருமான்ற ஒரு கவலை இருந்தது. இன்றைக்கி டிவிலெலாம் கூட இந்த கேஸ்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் போட்டு அங்கேருந்து இதெல்லாம் வந்திருக்குன்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தை கொடுத்துட்டு இருந்தது. ஏன்னா வந்து தேதி வந்து மாறி போச்சுன்னா மீண்டும் அந்த ரிசல்ட் விடுறது, அதே மாதிரி எலெக்ஷன்லாம் வந்து அடுத்து வர்றதுனால தள்ளி இப்போ இந்த இதை வந்து நம்ம தள்ளி போடுறதுனால அது மாறுறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால் இந்த தேதியிலே இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. இப்போ இந்த குவார்ட்டர்லி லீவெலாம் இப்போ இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் படிக்கிறவங்களாம் கூட ஓரளவுக்கு படிக்கலாம். அதுக்கடுத்து இந்த தேர்வு எழுதிட்டா அதுக்கு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா ஒரு தேர்வு அப்படின்றது டிஎன்பிஎஸ்சிலாம் திட்டமிடுறபடி அந்த தேதியில் வச்சிடுறாங்க. இந்த டிஆர்பியில் தான் நம்ம அடிக்கடிக்கு கேஸ் போடுறதுனால அந்த தேதி தள்ளி போகிறதுனால பல ஆண்டுகள், இப்போ டெட்லாம் பாருங்கள், 13 2013 கேஸ் போட்டது இவ்வளோ நாள் எல்லாத்தையும் இழுத்து இந்த டீச்சர்ஸ்க்கு வந்து நிறைய கஷ்டத்தையும் இதையும் இப்போ கொடுத்துருக்கு. அதனால் அந்த தேர்வு அப்படின்றது திட்டமிட்ட தேதியில் நம்ம எழுதுறதுக்கு தயாராகிட்டோம்னா வெரி ஈஸியாக அது முடிச்சிடலாம். எவ்வளோ நாள் கொடுத்தாலும் நம்ம அந்த கடைசியில் படிச்சுக்கலாம் படிச்சுக்கலான்ற எண்ணம் தான் வரும். பட் இதுக்கு வந்து எல்லாருக்குமே என்னென்னா இந்த தேதியில் வருமா வராதான்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. இன்றைக்கி இந்த ஹால் டிக்கெட் வெளியிட்டதன் மூலம் இருக்கிற அந்த நேரத்தை இந்த ஒரு வாரம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல டீச்சர்ஸாக ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கும். இந்த ஹால் டிக்கெட் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளிகளில் 1996 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் கிரேட் 1, கணினி பயிற்றுனர் கிரேட் 1 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் வாரியம் ஜூலை 10ஆம் தேதி அன்று வெளியிட்டு அதற்கான ஆன்லைன் விண்ணப்பத்தினை ஜூலை 10 முதல் ஆகஸ்ட் 12 வரையில் பெற்றுக்கொண்டது. எழுத்துத் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிக்கையில் ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 02/2025 நாள் 10/7/2025 படி 2025ஆம் ஆண்டுக்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு வரும் 12/10/2025 அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத 2,36,530 தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் www.trb.tn.gov.in பதிவேற்றம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் 30/9/2025 முதல் அவர்களது பதிவு எண் மற்றும் கடவுச்சொல் ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதட்டத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வுக்கு நுழைவுச்சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் வந்து இன்னிலேருந்து நுழைவு சீட்டு வெளியிட்டாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டைம் 12 நாள் கரெக்டாக 11 நாள் இருக்குது. ஸோ இதுக்கு முன்கூட்டியே இந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் எடுத்து எந்த தேர்வு ஹால் எங்கே இருக்குது, நமக்கு எங்கே போய் இந்த தேர்வு எழுத வேண்டும்ன்றெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. நல்ல ஒரு ஷெடியூல் இப்போ இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதேமாதிரி படிச்சிருக்கிறத நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாமே படிக்கல படிக்கல படிச்சுட்டே இருப்போம். கடைசி மினிட் வரைக்கும் படிச்சுட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா, இந்த டெஸ்ட்டு எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாத போனால் அங்கே போய் எழுதுகிறப்ப தெரிஞ்சதே பல தவறுகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பல டெஸ்ட் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து அதை கூட நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஒரு முழு டெஸ்ட்டு நம்ம வந்து தனியாக கொஷின் கிடைக்கல, டெஸ்ட் எழுதுறதுக்கு எது பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின்ஸை எழுதி பாருங்கள். அதில் எந்த அளவுக்கு பண்ண முடியுது, ஸோ நம்ம இன்னும் எதில் வீக்காக இருக்குன்றதெல்லாம் அது வந்து உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போவோம். நிறைய அந்த மிஸ்டேக்ஸ் ஆகிறதெல்லாம் இங்கேயே சரி பண்ணிவிட்டு அதே மாதிரி நேரம் அந்த டைமுக்குள்ளே எழுத முடியுதா அப்படின்ட்டுலாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறப்ப அங்கே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த தேர்வர்கள் வந்து இந்த நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து இந்த தேர்வை வந்து நல்ல முறையில் எழுதி வெற்றி பெறுவதற்கு Unique Academy யின் சார்பாகவும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம் சார்பாகவும் நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை உங்களிடம் விடைபெறுவது இந்த சங்கத்தின் தலைவர் ஜே கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.